ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நெத்தலி மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். அம்மாவோட ஸ்டைலில் அவங்க கைப்பக்குவத்தில் அவங்களே பண்ண போகிறாங்க. எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்காக ஐநூறு கிராம் நெத்தலி மீன் வாங்கி நல்லா கழுவி மண்பானையில் வச்சாச்சு. இப்போ அரைக்கிறதுக்காக எட்டுலேருந்து பத்து வெள்ளைப்பூடு, எட்டுலேருந்து பத்து சின்ன வெங்காயம், அப்புறமா சின்ன பழுத்த தக்காளி, நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாய், நல்ல காரமான பச்சை மிளகாங்க. அப்புறமா இது கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலை, அப்புறமா ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, வீட்டிலே வறுத்து பொடிச்ச மல்லிப்பொடி, அப்புறமா நல்ல காரமான ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தேங்காய், ஒரு கைப்பிடி நிறைய தேங்காய் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல விழுதாக அரைச்சி எடுத்துட்டாங்க. எடுத்து அது இந்த ஃபிஷ் கூட போட்டாச்சு. அப்புறமா அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி அதையும் விட்டாச்சு. இப்போ என்னென்னா ஒரு பழுத்த தக்காளி, பெரிய தக்காளி, நல்ல புளிப்பான பச்சை மாங்காய், அப்புறமா ரொம்ப காரம் இல்லாமல் நாலு அஞ்சு பச்சை மிளகாய், இதையும் அப்படியே ஃபிஷ்ஷில் போட்டாச்சு. நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் என்னென்னா கொஞ்சமாக உப்பும் போட்டு அவங்க கையாலேயே கலந்து விட்டாங்க. அவங்க கை பக்குவமே தனிங்க. இப்போ அது கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ண வச்சுட்டாங்க. இப்போ மூடி போடுறப்ப அதை கம்ப்ளீட்டாக மூடாமல் கொஞ்சம் வெளியில் தெரிகிற மாதிரி மூடி வச்சு நல்லா கொதி வர்ற வரைக்கும் குக் பண்ணாங்க. நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ அவங்க கையாலே அந்த மண்பானை எடுத்து ஸ்பூன் எதுவும் போடாமல் ரெண்டு மூணு சுற்றி சுற்றி திருப்பியும் குக் பண்ண வச்சாங்க. திருப்பியும் பத்து நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கு அப்புறமா என்ன பண்ணாங்கன்னா தீ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ தீயை ஆஃப் பண்ணிட்டு ஓமம் வெந்தயம் நல்லா வறுத்து பொடிச்ச பொடி, அந்த பொடியை ஒரு கால் டீஸ்பூன் போட்டுட்டாங்க. இப்போ தீ ஆஃபில் இருக்குங்க. அது கூடவே இன்னும் கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சை தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் அப்படியே சுற்றி விட்டுட்டாங்க. அவ்வளோதாங்க, ஃபிஷ் கறி ரெடி. டேஸ்ட்டு பிரமாதங்க. சோறு, அப்புறமா மரவள்ளி கிழங்கு, இந்த ஃபிஷ் கறி வச்சு சாப்பிட்டோன்னா செம டேஸ்ட்டுங்க. வேர்ட்ஸே இல்லை. அம்மா சமையல்னா அம்மா சமையல் தான். இது கூடவே முருங்கைக்காவும் போட்டால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். முருங்கைக்காய் முருங்கைக்காய் அப்புறமா வந்து தக்காளி, பச்சை மிளகாய், மாங்காய் போட்டு ஃபிஷ் கறி ட்ரை பண்ணி பாருங்கள்.